Welcome to Chitrasampath channel. இப்போ நான் எங்கே இருக்கேன்னா ஒரு சூப்பரான ஒரு மரத்தடியில் தான் இருக்கேன். பாருங்கள், பின்னால் வந்து காயெல்லாம் தெரியுது. அது என்ன காய் என்ன மரம்ன்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாங்கள் வந்து ரோஸ் ஆப்பிள் மரத்தில் தான் இருக்கோம். இது வந்து ரோஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, இல்லை வாட்டர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கீழவே இருக்குது. இந்த மரம் வந்து எங்கே இருக்குன்னா, நாங்கள் வந்து எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனு வந்து இருக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ லட்டு மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து இந்த ஒரு 4 வருஷமாக இந்த பழம் வந்து எடுத்துகிட்டு வந்து தராங்க. நான் நிறைய வீடியோஸ் இப்போ சொல்லியிருப்பேன். ஸ்மைலி பாக்ஸுன்ற ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அதில் வந்து சொல்லியிருப்பேன். ஆயா வீட்டிலேருந்து இந்த மாதிரி மரம் எடுத்துகிட்டு வாங்க. இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மரத்தை வந்து வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொத்து கொத்தாக இதில் வந்து ஆப்பிளில் இருக்கிற அந்த சத்து வந்து இதுலேயும் இருக்குது. அதே நேரத்தில் ரொம்ப வெயிலுக்கு வந்து நம்மளுக்கு வந்து நீர் சத்தான சத்து எல்லாமே வந்து நமக்கு வந்து உடம்புக்கு கிடைக்கும். அங்கே பாருங்கள், அதனுடைய பூ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பூ. இது வந்து இந்த மொட்டு, இது வந்து அரும்பு மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் இது விரிஞ்சு இதில் வந்து நமக்கு வந்து காய் வந்து இந்த மாதிரி வருது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. இதில் வந்து நிறைய வந்து வெரைட்டி இருக்குது. கலர் ஒயிட் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் ரொம்பவே வந்து குளு குளுன்னு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்தடியில் பெரிய மரமாக வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த மரம் வந்து நம்மளுக்கு வந்து வச்சு இது வந்து பாருங்கள், முழுசாக மரம் வந்து இந்த மரத்தடியில் வந்து நிறைய வந்து மாடுலாம் கட்டி வச்சுருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஃபுல்லு ரொம்ப பெருசாக இருக்குது மரம். ரொம்பவே சில்லுன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்துக்கு கீழே வந்து அந்த பாதாம் மரம் ரோட்டு சாலையில் இருக்குல்ல, அந்த மரம் மாதிரி நல்லா சில்லுன்னு இருக்குது. நிறைய இன்னும் வந்து காய் வைக்கல, நிறைய வந்து பூ வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வெயில் டைமில் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எல்லா காயும் வந்து அறுத்துட்டோம் பாருங்கள். இப்போ தான் வந்து வந்து காய் இங்கே தான் இருக்குது. பழத்தை எல்லாம் வந்து நாங்கள் வந்து பறித்து சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷனுன்னு சொன்னோம் இல்லையா, எல்லாமே வந்து பறித்து சாப்பிட்டாங்க. ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய காற்றுடைய சவுண்டு உங்களுக்கு கேட்டிருக்கோம், நல்லா சூப்பராக இருக்குது. நிறைய காய் வச்சுருக்கு பாருங்கள், சின்ன சின்ன காய் இப்போ தான் வச்சுருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டர் ஆப்பிள் மரம் பக்கத்துலேயே வந்து சாத்துக்குடி மரம் இருக்குது பாருங்கள். இதுவும் வந்து கீழவே வந்து நமக்கு வந்து சின்ன மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து லாக்டவுனில் தான் வச்சாங்க இந்த மரம். இதை வச்சு ஒரு 4 வருஷம் தான் ஆகுது. 4 வருஷத்துல பயங்கரமாக வந்து நமக்கு வந்து மகசூல் தருது. ஒரு மரம் தான் வச்சுருக்காங்க, நிறையவே காய் பிடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இது வந்து ஜூஸ்க்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு காய் வந்து ஜூஸ் போட்டாவே நம்ம வந்து 2 பேரும் வந்து தாராளமாக வந்து ஜூஸ் சாப்பிட்லாம். இந்த ரோட்டு சாலையில் வந்து ஹிந்திக்காரங்க ஜூஸ் போடுறாங்களே, சேம் அதே மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வெயிலில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே கீழவே இருக்குது. எவ்வளோ கீழே இருக்குது பாருங்க. தரையிலேருந்து ரொம்ப கீழவே இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக ஜூஸ் மரம். ஜூஸ் மரம்னா சாத்துக்குடி மரம். நம்ம வந்து கன்னடாவில் வந்து இது வந்து மூசாம்பின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம ஆயா வீட்டிலேருந்து ஆன்லைனில் தான் வந்து இந்த கன்று வந்து ஆர்டர் பண்ணி வச்சாங்க. நல்ல சூப்பராக மகசூல் தருது. இதுலேருந்து ஒரு 300 காய் கிட்ட இந்த வருஷத்துக்கே வந்து ஒரு 300 காய் கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க ஜூஸ் போட. இது வந்து நாங்கள் தான் ரொம்ப இப்போ வந்து எங்களுக்காகவே வச்ச மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு தான் வந்து நிறைய பறிச்சுட்டு வராங்க. இங்கே பாருங்கள், நிறைய வந்து பறிச்சுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு 300 காய் கிட்ட நம்ம வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி அதே மாதிரி இங்கே வந்து மாங்காய் மரமும் இருக்குது. அது வந்து கொஞ்சம் தொலைவாக இருக்குது. போக முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் தூரமாக இருக்குது. இங்கே வந்து ஃபுல்லு வந்து வில்லேஜ் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே நல்ல ஏரி. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.